బ్రోచేవా ఎవరురా నిన్ను వినా రఘువరా
இந்தாங்க, தினமும் இந்த மாதிரி எடுத்துட்டு வர முடியாது. இன்னைக்கு ஒரே நாள்ல கத்துக்கணும். ஆமா,
என்னது இவ்வளவு கணக்கு?
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், போக போக எல்லாம் சரியாயிடும்.
சரி, இப்ப என்ன பண்றது?
రఘువరా.
என்ன பண்றதா? கைய நீட்டுங்க.
ம்
இந்தாங்க, இந்த கூட்டுக்குள்ள இந்த விரல விடுங்க. அப்புறம் இந்த விரல், அப்புறம் இது, அப்புறம் நல்லா விடுங்க.
ம்
மடி மேல சரியா எடுத்து வை. நல்ல உடம்போட சேர்த்து அணைச்சிக்க.
ம்
ரெண்டு கையால இந்த ரெண்டு பக்கமும் தடவி கொடுத்துட்டு மெல்லமா அடிக்கணும்.
ம் ம் சத்தம் வரல.
அந்த கைய வச்சுக்கிட்டு என்னையா பண்ற? அதையும் சேர்த்து நல்லா அழுத்தி புடி. இப்ப அடி.
இப்போ சத்தம் வரலையே,
வாயில வச்ச உடனே சத்தம் வர்றதுக்கு இது என்ன நாதஸ்வரமா? தோல் வாத்தியம் யா. நல்ல ஓங்கி அடி.
கிழிஞ்சு போச்சு.
ஐயோ, கிழிச்சிட்டீங்களா?
கிழிச்சிட்டானா? தவல் தான் கிழிஞ்சதா? நான் என்னமோ முள்ளில மாட்டி போட விடவ கிழிஞ்சு போச்சோன்னு நினைச்சேன். ஏமா வெக்க போர்கிட்ட சந்திக்கிற அளவுக்கு விவகாரம் முத்தி போச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் தவில் கத்துக்கணும்னு சொன்னாரு, அதான்.
கத்துக்கிறதுக்கு இந்த இடுக்கு தான் ஆகப்பட்டதா உங்களுக்கு?
இது போய் அண்ணன் கிட்ட சொல்லிடாதீங்க.
அண்ணங்கிட்ட சொல்லப்படாது. கிழிஞ்ச தவளை ரிப்பேர் பண்ணணும். இதையெல்லாம் சமாளிக்கணும்னா என் மூளை வேலை செய்யணும். மூளை வேலை செய்யணும்னா முன்னூறு மில்லி ஏத்திக்கணும். வசதி எப்படி?
இந்தாங்க,
இந்நேரத்துல மூவாயிரம் மில்லிக்கும் கொடுப்பியே. அந்த பக்கம் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
அதையும் அடிச்சு கிழிச்சிரு, மொத்தமா சரி பண்ணிடுறேன். பையன் ரொம்ப அலையறான் போல இருக்கு. ருக்கு, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. வா இப்படி. என்னம்மா, உன் சின்ன அத்தானை தான் கட்டிக்க போறேன்னு கோயில்ல மஞ்ச கயிறை கட்டினேன். இப்ப என்னடான்னா குபீர்னு மனசு மாறிட்ட. என்ன விஷயம்?
அவரை நான் தான் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேனே தவிர அவருக்கு அந்த எண்ணமே இல்லையே. அதான் நான் என் மனசை மாத்திக்கிட்டேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமா, நாம ஒரு ஊருக்கு போக ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்குறோம். அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம்னா பிளாட்ஃபாரத்துல உட்காந்துட்டு இருக்கோம். வேற ட்ரெயின் பிடிச்சி ஊருக்கு போறது இல்ல.
அதுவும் சரிதான். அப்படின்னா இந்த ட்ரெயினை விட்டுறாத, கெட்டியா புடிச்சுக்க. இல்லைன்னா என்ன மாதிரி பேசஞ்சர் ட்ரெயின் தான் கிடைக்கும். அது அங்கங்க நின்னுடும். கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். வணக்கம் சார்.
என்ன விஷயம்
பிள்ளைங்க கல்யாண விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஜிம்மி? நீ ஏன் இப்படி கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? சேர்ல உட்கார்.
இது உயர்ந்த ஜாதி நாய். ஆ, நீங்க நிக்கிறீங்களே, இப்படி உட்காருங்க.
பரவாயில்லைங்க, நடந்ததையெல்லாம் நாங்க மறந்துட்டோம். நீங்களும் மறந்துட்டு சரோஜா ராஜா கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்தப்ப சரோஜா உங்க பொண்ணு மாதிரி நல்ல பையனா இருந்தா கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்னு நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க.
அவடேமா,
ஐயா கூப்பிட்டீங்களா?
இந்த செருப்பை பீரோல வை. அங்க இருக்கிற பட்டு வேஷ்டி எடுத்துட்டு வந்து இந்த செருப்பு இருக்கிற இடத்துல போடு.
செருப்ப பீரோல வைக்கணுங்களா? ஐயா எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதாவது அங்கங்கதாயா.
அது உனக்கு புரியுது, சில ஜென்மங்களுக்கு புரியலையே. குப்பை தொட்டி கோபுரத்துக்குள்ள வர ஆசைப்படலாமா? என்ன நான் சொல்றது?
புரியுது. நேரங்காலம் வரும்போது குப்பை தொட்டி கூட கோபுரமாகும். என்னம்மா நான் சொல்றது?
ஆமாங்க, எனக்கு புரியுதுங்க.
உனக்கு புரியுது, சில முட்டா கழுதைங்களுக்கு அது புரியலையே.
என்னைய கழுதுன்னு சொல்ற?
தப்புதான். ஒன்ன கழுதைன்னு சொல்லி அதை கேவலப்படுத்துனது தப்புதான். சும்மா குலைக்காத, அப்புறம் உனக்கும் இந்த நல்ல நாய்க்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும்.
போடா வெளியே.
நீ என்னடா சொல்றது? இதுக்கு மேலேயும் நான் இங்க நிக்கிறதுக்கு நான் ஒன்னும் ரோஷம் கட்டவில்லை. நீ பீரோவில் எடுத்து வைக்க சொன்னியே இந்த செருப்பு, அதுக்கு கூட காலில் போடுற தகுதி இருக்கு. ஆனா எந்த தகுதி இல்லாத உன் வீடு தேடி வந்த மாதிரி எனக்கு இது தேவைதான். டேய், இன்னைக்கு உன்கிட்ட தோத்துட்டு போறேன்னு மட்டும் நினைக்காத. இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு உன்னை நான் ஜெயிச்சு காட்டல, நான் தனித்தவள் தங்க வேலை இல்லை.
என்னடா இது?
நீங்க தான் வேண்டிக்கிட்டீங்களே, பெரிய தான் நல்ல செய்தியோட வந்தா பிள்ளையாருக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு.
வாங்கிட்டே வந்துட்டியா?
அத்தானை பத்தி எனக்கு தெரியாதா? அவர் தான் எந்த விஷயத்துக்கு போனாலும் இது நாள் வரைக்கும் தோத்ததே கிடையாதே. இதோ அத்தான் வந்துட்டாரே.
அண்ணே அண்ணே வாங்கண்ணே. பையனை பாத்தீங்களா?
பார்த்தம்மா.
பேசலீங்களா?
ஆ பேசணுமா?
என்ன சொன்னாரு?
ஆ சரின்னு சொன்னாரு. நல்ல மரியாதை.
அவ கல்யாணத்தை முடிச்சல?
ஓ முடிச்சிடலாமே.
நான் தானே உடைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். இங்க பாருங்கண்ணே.
என்னம்மா இதெல்லாம்?
நீங்க போன காரியம் நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா பிள்ளையாருக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கதான் வேண்டிக்கிட்டேன். இப்பதான் என் மனசுல இருந்த பாரம் நீங்கிடுச்சு.
உன் மனசுல இருக்கிற பாரம் நீங்கிடுச்சு. ஆனா
என்ன நானா
இன்னும் அவன் மனசுல இருக்கிற பழைய விரோதம் போகல.
அண்ணே?
எல்லாம் போக போக சரியா போயிடும். நீ வேண்டிக்கிட்ட இந்த சாமி உன்னை கைவிடாது.
அடியா பஞ்சவர்ணம், நான் ரேஷன் வாங்க போறேன், வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
என்னக்கா?
உங்க அத்தா வந்தோட பஜங்குன்னு முன்னாடி போய் நின்னுக்காத. ஒரு தட்டத்துல சோத்த போட்டு ஓரமாவே அதுவா தின்னுக்கும். அந்த ஆள் ஒரு மாதிரி, எதுக்கும் கொஞ்சம் தூரமாவே இரு. கதவை சாத்திக்க, நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா.
ஆ அத்தா நீங்களா?
நானே தான். சனி ஒழிஞ்சுதா? உனக்காக ஒரு மணி நேரமா இது மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிறேன். குப்புன்னு வேர்த்துச்சு. என்ன சொன்னாவ? உன்ன தூரமா இருக்க சொன்னால? அவ கிடக்கிறா விடு. உனக்காக நான் ஆசையா அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மல்லிகைப்பூவை வாயில வச்சுக்கிட்டு அல்வாவை கூந்தல்ல வச்சுக்க.
ஆ
அல்வாவை வாயில வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூவை கூந்தல்ல வச்சுக்க. என்ன வச்சுக்க? என்ன நானே வச்சு விடுறேன்.
வேணாம், என்ன விடுங்க,
என்ன நீ மல்லிகைப்பூ கூட வைக்க விட மாட்டேங்கிற? அது போகட்டும். அக்கா திரும்பி வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள நடத்த வேண்டியதெல்லாம் நடத்திடலாம் வா.
கைய விடுங்க.
ஏன்
என் கழுத்துலயும் தாலி ஏறினதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம்.
வீட்டுல ஒரு மூதேவி இருக்குதே.
அது யாரு?
நான் தான், உங்க அக்கா தான். அவளை ஒழிச்சு கட்டினா தான் நம்ம கல்யாணமே.
எங்க அக்கா ஒளிச்சு கட்டுறதாவது? பேசாம என்ன மறந்துருங்க.
பஞ்சு மறக்கிறதா? பஞ்சு உன்னை நினைச்சு விண்ணு விண்ணுன்னு துடிக்குது என் நெஞ்சு. என்ன ஏத்துக்க.
ஏத்துக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எப்படி நீங்க எங்க அக்காவை சமாளிப்பீங்க?
மந்திரிகுமாரி சினிமா படத்துல வரா மாதிரி உங்க அக்கா கிட்ட போய் வாராய் நீ வாராய் அப்படின்னு பாட்டு பாடி நம்ம ஊர் மலை உச்சிக்கு அவளை அழைச்சுக்கிட்டு போய் அங்க இருந்து கீழே தள்ளிட அந்த திராப தானா தடுக்கி வந்துடுச்சு அப்படின்னு ஊரார நம்ப வைக்க போறேன். எப்படி?
அதுக்கப்புறம்?
அப்புறம் என்ன, இந்த வீடு, இங்க இருக்கிற எல்லா சாமான்கள், அடியில் கண்ட சொத்துகள் எல்லாமே உனக்கு தான் பத்திரம் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணிட போறேன். டக்குன்னு கண்டுபிடிச்சு
அடியே, என் புருஷனே கைக்குள்ள போட்டு பாத்துக்கிறியா? ஏயா, உன்ன கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும்போது குரங்கு மாதிரி இருக்கிற குழந்தைய வச்சு பாக்குறது உன் கதைக்கு சரியா தயா இருக்கு.
ஒரு மணி நேரம் கழிச்சு வருவேன்னு பத்து நிமிஷத்துல எப்படி திரும்பி வந்த? அடி செருப்பால நாயே.
வாய மூடியா. ஏயா, என்ன கூப்பிடுறதுக்கு என்ன பாட்டு பாடுவ?
வாராய் நீ வாராய்.
உனக்கு பாடுறதுக்கு இனிமே வாயே இல்லாம பண்ணிடுறேன் பாரு. எப்படி என்ன கீழே தள்ளி விட்டுட்டு என்னன்னு சொல்லுவ?
பாப்பா தானே தடுக்கி வந்துருச்சுன்னு ஊரார நம்ப வைப்பேன்னு.
இப்ப எப்படி நம்ப வைக்கிறேன்னு பாரு. அப்புறம் இந்த இந்த அடியில் கண்ட சொத்து
சொத்து சொத்து ஸ்தாவர ஜங்கம சொத்து, ரிஜிஸ்டார் ஆபீஸ் பத்திரம்.
சொத்தா? உன் சொத்து மொத்தத்தையும் பிடிக்கிறேன் பாரு. இத பாரியா, நாளைக்கு காலையில பஞ்சாயத்தை கூட்டி உன்னை நார் அடிக்கிறேன்.
ஏங்க, இப்ப நாம பேசின விஷயமெல்லாம் உங்களுக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான், சம்மதம் தான்.
ஆ ஆ
நூறு ஏக்கர் நிலம், இந்த பங்களா, நூறு பவுன் நகை எல்லாம் ஓகே தான்.
ஆ ஆஹா.
மாருதி காருக்கு பதிலா கண்டசா கார் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு பையன் ஃபீல் பண்றா.
கண்டாசா காரன்னாங்க, காண்டாமிருகத்தையே கொண்டாந்து நிறுத்துறேன், பையனை ஏறிக்கிட்டு போக சொல்லுங்க. பொண்ணை கூட்டு வர சொல்லட்டுமா?
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆ, இந்தாம்மா பொண்ணை கூட்டு வா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன முதலாளி, நான் தான் சவுண்ட் கொடுக்குறேனே, கொஞ்சம் இருங்க. டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்குள்ள புகுந்து எங்க பொண்ணு தோள் மேல கைய போட்டு வருவேன்? என்ன அநியாயங்க இது? கொஞ்சம் ஏமாந்தா முத்தமே கொடுத்துருவான் போல இருக்க. முதலாளி, என்னது? எனக்கு மாத்திரம் கோபம் இல்லைங்களா? இவன் செஞ்ச தப்புக்கு சட்டத்துல எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? டேய், எங்க வீட்டு பொண்ணு முத்தமாடா குடுக்கற நீ விட்டா எல்லாத்தையும் சொல்லிடுவ போல இருக்க.
ஆமா சொல்லுவேன்.
விவரமா சொல்லு பாப்பா.
நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம்.
இது வரைக்கும் காதலிச்சிட்ட, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்துடுவேனே, அப்புறம் எப்படி நீ காதலிப்ப?
விவசாய குடும்பம். அப்படி சொல்ல முடியாதுங்க, வந்து காதலிச்சாலும் காதலிப்பானுங்க. டேய், போற போக்க பார்த்தா ஏற்கனவே அந்த பொண்ணை கெடுத்துட்டேன்னு சொல்லுவ போல இருக்க.
பொண்ணு கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க விட்டுட்டு போறதா இல்ல, எங்களுக்கு தேவை துட்டு.
உங்களை மாதிரி மட்டமான ஆளுங்க கிட்ட நானும் என் சரோஜாவை விட்டுட்டு போறதா இல்ல. வா சரோஜா.
ஐயோ ஐயோ முதலாளி முதலாளி வேணாங்க, விட்டுருங்க விட்டுருங்க. ஐயோ, நம்ம அப்புறம் பாத்துக்கலாங்க. முதலாளி விடுங்க விடுங்க. முதலாளி முதலாளி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். கொள்ளிக்கட்டை எடுத்து உங்க தலையை சொரியாதீங்க, எதிரி வீட்டைத்தான் கொளுத்தணும்.
டேய் நாதமுனி, டேய் வாடா வெளியே வாடாண்ணா.
ஏன்டா குலைக்கிற?
போடா.
ராஜா,
இந்த நாயை இனிமே வீட்டோட கட்டி போடு. இன்னைக்கு என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிறப்போ இது அத்துமீறி என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்னை அவமானப்படுத்திடுச்சு. நான் ஜெயில இருந்து வந்த உடனே உன் குடும்பத்தையும் அழிக்கணும்னு நினைச்சேன். ஆனா என் பொண்ணு ஒரு வேளையாவது உன் வீட்டுல கை நனைச்சிட்டாளுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அன்னைக்கு நான் உயிரோட விட்டுட்டு போனேன். இதுதான் இவனுக்கு கடைசி வார்னிங். இவனோட நிழல் கூட என் வீட்டு பக்கம் வரக்கூடாது. மீறி வந்தா இவனோட சாம்பல் தான் இங்க வரும்.
ஏய் நிறுத்துறா. யார மிரட்டுற? எனக்கு வெறும் நாதஸ்வரம் மட்டும் தான் வாசிக்க தெரியும் நினைச்சியா? உன்ன மாதிரி ஆளுங்களை நார் நாரா கிழிக்கவும் தெரியும்.
டேய், நீ பத்து காசு பட்டாசு, உன்னால இந்த பாறையை உடைக்க முடியாது. நான் பரம்பரை பணக்காரன். என்ன மாதிரி ஆளுங்க போடுற பிச்சை காசுல தான் உன்ன மாதிரி ஆளுங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
ஏய், கட்டின பொண்டாட்டிய கொலை பண்ண கொலைகார பாவினி என்னையடா கேவலமா பேசுற?
ஏய், என் பொண்டாட்டி தான்டா நான் கொலை பண்ணேன். இன்னொருத்தன் கை பிடிச்சி இழுத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட குடும்பம் நடத்துற மானங்கெட்ட ஜென்மம் நான் இல்லடா.
ஏய், என்னடா சொன்ன?
ஏய், வாடா டேய்.
என்னடா?
ஏய் மாப்பிள, சொன்னா கேளு.
அவன் என்ன என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா? இன்னைக்கு அவன் ரெண்டு நாள் பார்த்தேன்.
மாப்பிள பொறுமையாடுறா.
எப்படா பொறுமையா இருக்கிறது? அன்னைக்கு நான் என்ன சொன்னேன்? பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குறீங்கன்னு சொன்னேன்ல, இப்ப சரியா போச்சு இல்ல?
அது இல்ல மாப்பிள,
என்னடா மாப்பிள உன் வேலையை பார்த்துட்டு போடா, இது என் குடும்ப பிரச்சனை.
எதுடா உன் குடும்ப பிரச்சனை? ஏன்டா உன் குடும்பம் என் குடும்பம்னு பிரிச்சு பேசுற? உனக்கு ஒண்ணுன்னா நான், எனக்கு ஒண்ணுன்னா நீ. ஏன் நான் பொறுமையா இருக்கேன்? இதை விட பெரிய அவமானத்தை எல்லாம் நான் தாங்கி இருக்கேன். அவனை எங்க அடக்கணும் எப்படி ஒடுக்கணும்னு எனக்கு தெரியும். சும்மா ஆத்திரப்பட்டு அறிவு கெட்டத்தனமா பேசாத. போடா உள்ள போடா.
ஏய் அயோக்கிய ராஸ்கல், யாரை கட்டுறான் அவன் வீட்டுக்கு போனேன்? இந்த பார், நான் எவ்வளவு பார்த்து கை நீட்டணும் அவளுக்கு தான் நீ தாலி கட்டணும்.
என்னங்க அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அந்த எச்சுக்களை போய் நம்மள கேவலமா பேசுறாங்கிறதுக்காக அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாம கெடுக்கலாமா?
அதுக்காக என் தன்மானத்தை இழக்க சொல்றியா?
அப்படி சொல்லுங்க. என் கற்பை காப்பாத்து அந்த பொண்ணோட அம்மா உயிரே விட்டா அதை நம்ம நினைச்சு பார்க்க வேண்டாமா?
அவங்க அம்மா உயிரை விட்டாங்கிறதுக்காக இவன் அங்க போய் சாகணுமா?
ஏங்க, அவன் உயிர் மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறை எனக்கு இல்லையா?
இருந்தா இப்படி பேசுவியா? அது சரி, அவன் உன் தம்பியா இருந்தா தானே, என் கூட இல்ல பிறந்துட்டான். அவன் செத்தா உனக்கு என்ன, வாழ்ந்தா உனக்கு.
இன்னொருத்தன் கைப்பிடிச்சு இழுத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துற மானங்கெட்ட ஜென்மம் நான் இல்லடா.
அவன் உன் தம்பியா இருந்தா தானே, என் கூட இல்ல பிறந்துட்டான். அவன் செத்தா உனக்கு என்ன, வாழ்ந்தா உனக்கு என்ன.
டேய், நான் ஜெயிச்சிடல, காசு கொடுறா.
டேய், கோலி ஆடுறியா? இதுல பந்தயம் வேற. வாடா போங்கடா.
அண்ணி வலிக்குது அண்ணி.
ம், உட்காரு. நீயும் இதே மாதிரி வாசி. ம், டேய் வாசிடா. ஸ்வரத்தை சரியா புடி.
அவன் உன் தம்பியா இருந்தா தானே, என் கூட இல்ல பிறந்துட்டான். அவன் செத்தா உனக்கு என்ன, வாழ்ந்தா உனக்கு என்ன.
தூங்குப்பா, இப்ப தூங்க.
அண்ணி, ஒண்ணுமே சாப்பிடலையே, கொஞ்சம் பாலாவது சாப்பிடுங்க அண்ணி.
ஒண்ணும் வேண்டாப்பா. அம்மா வேண்டாப்பா, நீ போய் என் கால் அமுக்கிட்ட.
ஏன் என் அம்மா காலை நான் அமைக்க விடக்கூடாதா?
ஓய், எங்கடா பொட்டியும் கையுமா கிளம்பிட்ட?
என்னால இந்த குடும்பத்துல எந்த குழப்பமும் வேண்டாம். என் பிரச்சனையை நானே தீர்த்துக்கிறேன்.
ஏய், போடா உள்ள.
இல்ல, நான் இந்த வீட்டை விட்டு போறதா முடிவு பண்ணிட்டேன்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னடா போடா உள்ள, போடாங்கறல்ல, போடா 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 உள்ள. நீ அடிக்காதீங்க. இப்ப நீ வீட்டுக்குள்ள போனா நான் வெளியே போயிடுவேன். போடாங்கறல்ல, போடா. சொல்றது கேளுங்க. காதலாடா பண்றீங்க, காதல்.
அண்ணி,
ரெண்டு நாள்ல சரியாயிடும். மாத்திரையை சாப்பிடுங்க.
சரி,
நான் வரட்டுமா?
பொண்ணுத்தாய், நான் தப்பு செஞ்சதா நீ நினைச்சா நாலு கேள்வி கேட்டுக்கலாமே, அதை விட்டு இது மாதிரி செய்யலாமா?
நீங்க தானே சொன்னீங்க என் தம்பி செத்த உனக்கு என்ன. நீங்க அடிக்கிறத தடுக்கவும் முடியல, பாத்துக்கிட்டு சும்மா இருக்கவும் முடியல. அதனாலதான்
என்னை மன்னிச்சிரு பொண்ணு தாய். அவனுக்கு நீ தாய்க்கு தாயா இருந்ததை நான் ஆத்திரத்துல மறந்துட்டேன். ஆனா எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதே, அதை நீ மறந்துடாதம்மா.
அதை நான் மறக்கல. ஆனா என் நிலைமையில இருந்து பாருங்க, ராஜாவையும் அந்த புண்ணிய ரெண்டு கண்ணா நினைக்கிறேன். அதுல எதுக்கு நான் இழக்க முடியும் சொல்லுங்க?